P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் ரீரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றிலே பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் வசூல் அதிகமாக கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் தான் இந்த திரைப்படம். கேப்டன் பிரபாகரன் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு திரைப்படம். நூறாவது திரைப்படம் வெற்றி கண்டது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மட்டுமே. திரையரங்கு அதிர பிரம்மாண்டமான ஒரு இயக்குனர் ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் மற்றும் இளையராஜா இசையில் இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சரத்குமார், ரூபினி, ரம்யா கிருஷ்ணா, லிவிங்ஸ்டன், மன்சூர் அலிகான் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு ரீரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே எல்லா திரையரங்கோட ப்ரொடியூசரும் மற்றும் அந்த திரையரங்கில் இருக்க உரிமையாளர் எல்லோருமே எங்கள் தேட்டரில் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லா திரையரங்குகளுமே விற்பனைகள் அதிகமாக ஆயிடுச்சு. இந்த திரைப்படத்தோட வசூலும் அந்த சமயத்தில் கொடுத்துருந்தாலும் இந்த திரைப்படம் வெளிவந்து எல்லா திரையரங்களும் பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு ஷோ போட்டிருந்தாங்க. அந்த ஒரு ஷோ போட்டிருந்த இடம் எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு சென்னையில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஷோ பெரிய பெரிய மஹால்லாம் பார்த்திங்கன்னா கூலி திரைப்படம் மற்றும் அதற்கு ஆப்போசிட்டில் ரெண்டு மூணு திரைப்படங்கள் ஓடினாலும் கேப்டன் பிரபாகரனுக்கு மவுசு குறைவே இல்லை. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் எப்படி வெளிவந்து இந்த அளவுக்கு ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்ததோ அதே போலவே ஹவுஸ்ஃபுல் ஷோ ஒரு புதிய திரைப்படத்திற்கு இப்போ வரவேற்பு எப்படி இருக்கும் அதை விட டபுள் மடங்கு மாசாக எவ்வளோ பட்ஜெட்டில் பெரிய திரைப்படங்களை எடுத்து இப்போ வெளியிடுறாங்க. கோடி நானூறு கோடி முந்நூறு கோடி. அந்த திரைப்படங்களுக்கு மத்தியில் முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகும் கேப்டன் பிரபாகரன் இன்றும் தரமான ஒரு திரைப்படமாக இருக்கிறது என்றால் அது கேப்டன் பிரபாகரன் தான். எந்த ஒரு நடிகருக்கும் நூறாவது திரைப்படம் இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு வெற்றி கண்டது கிடையாது. தரமான போர்க்கே தரத்தில் வி கார்த்திகேயன் அவர்கள் இந்த திரைப்படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாரு. இந்த கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்களாக இந்த திரைப்படங்கள் ரீலீஸ் பண்ணுவோன்னு சொல்லியிருந்தாங்க. கேப்டனோட பிறந்தநாள் தினத்தன்று இந்த திரைப்படம் ரீலீஸ் பண்ணப்பட்டது. அதே சமயத்தில் கூலி திரைப்படமும் வெளிவந்தது. அந்த சமயத்தில் கிட்டத்தட்ட கேப்டன் விஜயகாந்தோட திரைப்படங்களும் ரஜினி படங்களும் நிறைய மோதி இருக்குது. அந்த சமயத்தில் கேப்டனுக்கும் நிறைய வெற்றி கிடைத்திருக்குது, சூப்பர் ஸ்டாருக்கும் கிடைத்திருக்கு. அதே போலவே இப்போ ஒரு வாரம் பின்தொடர்ந்து நம்ம கேப்டன் பிரபாகரன் ரிலீஸ் ஆகிருக்கு. முதல் நாள் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பொறுத்த வரைக்குமே சூப்பரான ஒரு வசூல் அறுபத்தெட்டு லட்சம் கிட்ட கொடுத்துருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டாவது நாள் வசூலை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படம் ஒன்றரை கோடி. மூணாவது நாள் வசூல் என்பது சண்டே கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி கிட்ட இந்த திரைப்படத்தோட வசூல் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் பிரமாதமாக கொடுத்துருக்கு. மற்ற நடிகரோட திரைப்படத்தில் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரீரிலீஸ் நிறைய திரைப்படங்கள் வந்திருக்குது. ஆனால் அந்த திரைப்படம்லாம் இந்த அளவுக்கு வசூல் கொடுத்துருக்குமா, இப்படி தேட்டரில் இவ்வளோ நாள் ஓடுமான்னு தெரியாது. ஆனால் கிட்டத்தட்ட ரிலீஸ் ஆகி நூறு நாள் ஓடி இருக்குது. ஆனால் இந்த அளவுக்குலாம் வசூல் கிடைக்காது. எண்பது எண்பது ரூபா நூறுரூவா. இப்போ அந்த டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நூறுரூவா நூற்றி பத்து ரூபா தான் இருக்குது ஒவ்வொரு திரையரங்குகளும். ஆனால் ஒவ்வொருவோட ரிவ்யூவும் பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரனுக்கு பிரமாதமான ஒரு ரிவ்யூ கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே புஷ்பா என்ன மற்ற திரைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை காப்பி பண்ணி தான் பண்ணியிருப்பாங்க. நூறு குதிரைகள் நூற்றம்பது குதிரைகளை வச்சு எடுக்கப்பட்ட ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம் என்பது அது கேப்டன் பிரபாகரன் தான். இந்த திரைப்படத்தை போல் இன்னும் எடுக்க முடியுமா என்னென்னு தெரியல. இப்போ மற்ற மொழிகள்லாம் எடுக்கிறாங்க, அந்த படத்தெல்லாம் கிராபிக்ஸ் பண்ணி இவ்வளோ பேர் வருது, குதிரை ஓடுறது. ஆனால் நிஜத்தில் இந்த திரைப்படத்தை போல் எந்த ஒரு இயக்குனராலும் எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு கோலிவுட் ரேஞ்சில் பிரமாதமாக கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை எடுத்திருப்பார். முதல் உழைப்பாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் ரிஸ்க் எடுத்து இந்த திரைப்படத்தில் பண்ணியிருப்பார்.
கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் கழித்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இன்ட்ரடக்ஷன் மற்றும் அந்த சீனில் வரும்போது பார்த்தீங்கன்னா திரையரங்கில் கேப்டன் வந்து நின்ன உடனே விசில் பறக்குது, கொண்டாடுறாங்க கேப்டன் கேப்டன் சொல்லி. கேப்டன் ரசிகர்களும் மற்றும் கட்சி நிர்வாகிகளும் எல்லாரும் இருந்தால் கூட கேப்டனோட ரசிகர்கள் மற்ற எல்லா டூ கே கிட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை தேட்டரில் பார்த்துட்டு அவ்வளோ விசில் அடித்து கொண்டாடுறாங்க. படத்தோட வசூலையும் பார்த்தீங்கன்னா செம்ம போடு சக்க போடு போடுது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஷோ ரெண்டு ஷோ ஓட்டிக்கிட்டு இருந்த இடம் ஃபுல்லாக இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபுல் ஷோவாக ஆக்கிட்டாங்க. நாலு ஷோ அஞ்சு ஷோலாம் ஓடுது. திருநெல்வேலியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த பாம்பே தேட்டரில் ரெண்டு ஷோ தான், பதினொன்றரை இரவு காட்சிகளும் ஓட்டினாங்க, ரெண்டரை ஷோன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெகுலராக நாலு காட்சிகள், பதினொன்றரை மற்றும் ரெண்டரை ஆறரை இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஷோ இன்க்ரீஸ் ஆகிடுது. ஸ்க்ரீன் ப்ளே பொறுத்த வரைக்குமே எல்லா இடத்துலையும் சூப்பராக இருக்குது. ஃபோர் கே தரத்தில் எல்லா திரைப்படத்திற்கும் இப்படி வந்திருக்குமான்னு தெரியாது. ஆனால் கேப்டன் பிரபாகரனுக்கு இப்படி ஒரு வரவேற்பு, பிரமாதமான ஒரு வரவேற்புங்க. ஏன்னா பட்டி தொட்டியெல்லாம் கட் அவுட் பேனர்கள், கோவில்பட்டியெல்லாம் ஒரு இடத்துல பாருங்கள் கேப்டன் பிரபாகரனுக்கு கட் அவுட் பேனரு அப்படி பிரமாதமாக வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம கேப்டன் பிரபாகரனோட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பார்த்துக்கிட்டு வரோம். தினம் தினம் எந்தெந்த திரையரங்கில் ஓடுகிறது, கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஒரு திரையரங்கில் ஓடும். அந்த ஊர்களில் கிராமப்புறங்கள்லேருந்து மற்ற கிராமப்புறத்துக்கு மாற்றிடுவாங்க. அந்த மாதிரி பிரமாதமான ஒரு வசூலை கொடுத்தது தான் கேப்டன் பிரபாகரன் திரைப்படம். இன்றும் கிட்டத்தட்ட நான்காம் நாள் பொறுத்த வரைக்குமே வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. பிரமாதமாக ஒவ்வொரு நாளும் கேப்டன் பிரபாகரன் விஜயகாந்த் திரைப்படத்தை பார்ப்போம். இந்த திரைப்படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். இப்போ நிறைய யூடியூப்லலாம் வந்திருக்குது, ஆனால் அந்த அளவுக்கு தரமாக இருக்குது. ஃபோர் கே தரத்தில் தேட்டரோட எஃபெக்ட்டு இப்போ புதிய திரைப்படத்தை எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த திரைப்படம் புதுசாக எதிர்த்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருப்பதை போலவே அவர் மறைந்ததாகவே நமக்கு தெரியாது. இந்த திரைப்படத்தை பார்த்தோம்னா அப்படி ஒரு அழகு. அந்த கோட் சீனோட வசனங்களும் அனல் பறக்க பேசியிருப்பார். பட்டி தொட்டியெல்லாம் இன்று கலக்கி கொண்டிருக்கும் கேப்டன் பிறந்தநாள் தினத்தன்று ஒரு சிறப்பான ஒரு திரைப்படமாக கேப்டன் பிரபாகரன் எல்லா ஸ்க்ரீன்லேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா ஸ்க்ரீன்லேயும் நாலு ஷோ ஓடுகிறது. மஹால்லாம் பெரிய பெரிய மஹால்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஷோ ரெண்டு ஷோ தான் ஓட்டுறாங்க. ஏன்னா அங்கே நிறைய திரைப்படங்களை வெளியிடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு படம் ஆறு படம் ஓடும். அந்த screen two screen four screen ஃபைவ்னு இருக்கும். அதில் கேப்டன் பிரபாகரன் ஒன்று ஓடும். கோயில்பட்டியில் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடந்து வர்றது போல் ஒரு கட் அவுட் பேனர் வச்சுருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது இப்போ ஒரு புதிய திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போது கட் அவுட் பேனர்லாம் கொண்டாடுவாங்க. அதே போல் தான் கேப்டனுக்கு இப்போவும் சரி அப்பவும் சரி எப்போவுமே மவுசு குறையாது. மவுசு குறையாத ரசிகர்கள் கேப்டனுக்கு இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஐநூறு தேட்டரில் இந்த திரைப்படங்கள் ரிலீஸ் செய்யப்பட்டது. முதல் பார்த்திங்கன்னா எண்ணூறு ஷோ வெளியிட்டாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஷோ, கிட்டத்தட்ட நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி ஐநூறுரூவா கூட ஆகலாம். அந்த அளவுக்கு கேப்டன் பிரபாகரனுக்கு ஒவ்வொரு திரையரங்கிலும் வரவேற்பு குறையாமல் மவுசும் குறையாமல் கேப்டன் பிரபாகரனோட வசூல் பிரமாதமாக கொடுத்திருக்கு. நீங்களும் போய் பாருங்கள் தேட்டரில். யாருமே வீட்டில் இருந்து பார்ப்பதோட தேட்டரில் பார்க்கறதுக்கு இந்த படத்தோட எஃபெக்ட் அந்த அளவுக்கு குவாலிட்டியான பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு மேலே ஃபோர் கே தரத்தில் இனி பண்ண முடியுமா என்னன்னு தெரியாது. இந்த பிரிண்ட்லாம் சரியாக போயிடுச்சு. இருந்தாலும் அவர் கார்த்திகேயன் ரொம்ப ரிஸ்க் எடுத்து சூப்பராக தரமான ஒரு குவாலிட்டியை கொடுத்துருக்கிறாரு கேப்டன் பிரபாகரன். ஒரே ஒரு வருத்தம் தான், பாஷா திரைப்படம் மற்ற எல்லா திரைப்படத்திற்குமே பத்திரிகையில் வந்தது ரீலீஸ்ன்னு சொல்லி.
கேப்டன் பிரபாகரனுக்கு ஏன் வெளியிடலைன்னு தான் எல்லாரோட கருத்து இருக்குது. நமக்கும் சரியான தகவல் தெரியல. அந்த சமயத்தில் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பத்திரிகையில் விடும்போது போஸ்டர்லாம் நிறைய இது பண்ணும்போது கேப்டன் பிரபாகரன் என்ற அந்த பேரை வந்து அந்த சமயத்தில் ஒரு அச்சுறுத்தும் வகையாக இருந்தது. ஆனால் கேப்டன் பிரபாகரனில் ஒவ்வொரு ஃபைட் சீனையும் நம்ம வீரபத்ரன் கதையாக இருக்கட்டும் மற்றும் கேப்டனோட ரோலாக இருக்கட்டும் எல்லாமே கரெக்டாக பண்ணியிருப்பாங்க. அது மன்சூர் அலிகான் அவரோட கேரக்டரு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஈக்குவலாக கொடுத்துருப்பாங்களோ அந்த அளவுக்கு மிரட்டலான ஒரு வில்லனாக நமது மன்சூர் அலிகான் அவர்களும் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமாக வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. எல்லா திரையரங்குகளையும் பார்த்திங்கன்னா ஹவுஸ்ஃபுல் உதவாக தான் இருக்குது. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு சொல்லும்போது பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் கரூர் மற்றும் ஈரோடு, கோவை, திருநெல்வேலி மற்றும் நாகர்கோயில், ஈரோடு, திண்டுக்கல், தேனி எல்லா ஊர்லேயும் சொல்லும்போது ஹவுஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்குது. ஒரு பழைய திரைப்படத்திற்கு இந்த மாதிரி வரவேற்பு எந்த ஒரு நடிகருக்குமே கிடைச்சிருக்கிறாரு. அது ரீரிலீஸில் இந்த அளவுக்கு வசூலை எந்த படமும் கொடுத்துருக்கிறாரு. பொதுவாக சொல்லுவாங்க விஜய், அஜித் மற்ற நடிகர் எம்ஜிஆர் எல்லாருக்கும் கொடுத்துருக்குன்னு, கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தான். அதுபோல் கேப்டன் பிரபாகரன் நூறாவது திரைப்படம் வென்றதும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை தான் சரித்திர நாயனாக. அதுபோல் ரீ ரிலீஸில் கேப்டன் பிரபாகரனும் பிரம்மாண்டமான ஒரு வெற்றி விழாவாக கொண்டாடப்படுகிறது. கிட்டத்தட்ட இந்த திரைப்படங்கள் நூறு நாள் திரையரங்கில் ஓடும். அந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் தான். ஆக்ஷன் கலந்த ஒரு அதிரடியான திரைப்படம் கேப்டன் பிரபாகரன் இன்றும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் சிறப்பாக ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து பட்டி தொட்டியெல்லாம் கலைக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை எந்தெந்த திரையரங்கில் வெளியாகும் என்று உங்களுக்கு திரையரங்கு வரிசை பட்டியலிடுகிறோம். பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் சூப்பரான ஒரு வசூல் ரெண்டரை கோடிக்கு மேலே கொடுத்துருக்கு. நாளை மறுநாள் என்ன வசூல் கொடுக்குறேன்னு தினம் தினம் அப்டேட் நம்ம கொடுப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர்.